இந்த இடத்துல இப்படி ஒரு அஹ், விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தகவலை உடனே ஷேர் பண்ணலாம். ஸோ அதில் காவல்துறையும் ஆட் பண்ணிக்கோங்க. Beat wise, station wise add பண்ணிட்டு வாலண்டியர்ஸை நீங்கள் மொபிலைஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு சொல்லுங்க, ஒரே போல ஒரு சின்ன ட்ரைனிங் செஷன் வச்சு அவங்களுக்கு ஒரு ஒரு டார்ச் லைட்டு, ஒரு சின்ன ரிஃப்ளெக்டிவ் ஜாக்கெட் கொடுத்து அவங்களும் நாம இரவு நேரத்தில் அவங்க வாரத்தில் ஒரு நாள் வந்தால் போதும், இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள், டிபெண்டிங் அப்பான் the strength. அதிகமான வாலிபர்கள் வந்தாங்கனாக்கா அவங்க ரொட்டேஷன் கம்மியாக வரும். ஸோ அப்படி நம்ம அதையும் நம்ம வந்து மொபிலைஸ் பண்ணி பயன்படுத்தலாம். ஸோ இப்படி நம்மளுடைய கிராமத்தையும் நம்மளுடைய ஊரையும் பாதுகாக்கிறதுக்கு காவல்துறையோட சேர்ந்து நீங்களும் ஒத்துழைக்கணும் அப்படின்னு நான் மாவட்ட காவல்துறை சார்பாக உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். Thank you so much.
மாவட்டத்தில் குற்றங்களை தடுப்பதற்காக தொடர்ந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வந்துட்டு இருக்கோம். அதன் சார்பாக இன்று ஆஹ், ஆனைமலை ஏரியாவில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி பொதுமக்களுடைய சேர்ந்து நடத்தப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியில் வந்து பொதுமக்கள் குற்றங்களை தடுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றி ஒரு டீட்டெயில்டாக அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி சொல்லியிருக்கோம். அதில் குறிப்பாக தனியாக பண்ணை வீடுகளில் தங்கியிருக்கவங்க, குறிப்பாக முதியவர்கள் வந்து அவங்க வீட்டில் கேமரா போடணும், லைட்டு சஃபிஷியன்ட் லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட் செய்யணும், பர்க்லரி அலாரம் அதை ஃபிட் பண்ணலாம், அப்புறம் காவல் உதவி அப்ளிகேஷன்ஸ் அதை வந்து அவங்க டெவலப் பண்ணி யூஸ் பண்ணலான்றது, ஃபென்சிங் போடுறது, இந்த மாதிரி முக்கியமான குற்றங்களை தடுக்கிறதுக்கு அவங்க சைட்லேருந்து என்னென்னலாம் பண்ணலான்ற விஷயங்களை அவங்களுக்கு அறிவுறுத்திருக்கோம். அதே போல் ஒரு ஒரு கிராமத்துக்கும் ரெண்டுலேருந்து நான்கு கேமராக்கள் சிசிடிவி கேமராஸ் போடணும் என்ட்ரி அண்ட் எக்ஸிட் பாயிண்ட்லன்றதையும், அதே போல் அவங்க சைட்லேருந்து இந்த வாலண்டியர்ஸை சப்போர்ட் பண்ணுறதுக்கான விஷயங்களும், whatsapp குரூப் மூலமாக சின்ன சின்ன குழுக்களாக கிரா கிராமத்தில் இருக்கவங்க சேர்ந்து காவல்துறையோடு சேர்ந்து ஏதாவது தகவல்கள் குற்றங்கள் குற்றவாளிகள் பற்றியோ இல்லை சந்தேகப்படுற நபர்கள் பற்றியோ தகவல் இருந்தால் தகவல்களை ஷேர் பண்ணுறது பற்றி விஷயங்கள்லாம் நாங்கள் அவங்களுக்கு அறிவுறுத்திருக்கோம். அதை பற்றி அவங்களுக்கு ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து குற்றங்களை தடுக்கிறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். அதே போல் ஆனைமலை ஏரியாவில் உள்ள அந்த பண்ணை வீடுகள் இருக்கிற ஏரியாவில் வந்து அதிகமான போலீஸ் பீட் வந்து மார்ச் பண்ணுறதுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.